நாங்கள் போனோம் போகும்போது அதிமுக ஒரு புது எழுச்சி ஏற்பட்டது அது எடப்பாடிய மரில் பெரிய நம்பிக்கை வச்சுருக்காங்க மக்கள் ஏன்னா இவ்வளவு பிரச்சனைகள் இவ்வளவு பிரச்சனை கட்சி உடஞ்சி அது உடஞ்சி பொதுக்குழு தெரிஞ்சி அண்ணா திராவிடத்தில் பொதுச் செயலாளராகி இன்னைக்கு கட்சியை சிறப்பாக வழிநடத்தி அழகாக இப்போ மீட்டிங்கில் எல்லாம் சரியான விளக்கங்களை கொடுத்து மக்கள் முழு நம்பிக்கை எடப்பாடியார் மன அதனால் அதனால அண்ணாதிமுகவுக்கு அமோகம் வெற்றி கிடைக்கும்போது தெரியுது இப்போ நாங்கள் பேசுகிறேன்னு போகிறோம் ஆடு கை திட்டில் அந்த இன்ட்ரெஸ்ட்டு அவங்க ஆர்வமாக கூட்டத்துக்கு போடுற முறைகள் இதெல்லாம் இருக்குது அதனால் பொதுவாகவே இப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு கெட்டது எலெக்ட்ரல் பாட்டை முறைக்கவும் அப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க இவர் அறநூறு கோடியாக வாங்கிட்டு வந்தாங்க அதாவது இவங்க கிட்டமா ஒன்றுமே செய்யாத மாதிரியே பேசுவாங்க திமுகவில் படித்தா விட இப்போ மாண்பு முக முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக பொய்களை உண்மை மாதிரியே பேசுவதில் கற்றுக்கொண்டிருக்கிறார் அப்போ அதாவது தந்தையிடம் கற்றுக்கொண்டதா அல்லது இவருக்கு இயற்கையான அறிவா என்பது தெரியவில்லை பேசுகிறவர்கள் அவர் நியாயம் மாதிரியே தெரியுது கொஞ்சம் நேரம் வச்சு வீட்டுக்கு போனால் அவ்வளோ பொய்னு அப்போ தான் புரியுது அது அளவுக்கு பேச்சாற்று திமுகவில் எல்லாருக்குமே இருக்கும் அண்ணா தான் ஓப்பனாக பேசுவாங்க எதையும் மறக்க மாட்டாங்க எதையும் ஓப்பனாக மக்களோட மக்களாக இருக்கிறவங்க அவங்க ஏன்னா இன்றைக்கு பாருங்கள் மக்கள் லஞ்சங்களில் ரெட்டையில தான் எழுதப்பட்டிருக்கிறது நீங்கள் எவ்வளோ தான் திமுகவில் கூட்டம் சேர்ந்தாலும் அவங்க மனசுக்குள்ளே ரெட்டையில் தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க தான் நினைப்பாங்க புரட்சித் தலைவர்கள் தான் நடப்பாங்க அவங்க செஞ்சதை தான் நடப்பாங்க அவங்க சாதனையில தான் நினைப்பாங்க ஏழை மக்களுக்காகவே உருவாக்கின ஒரு தனி இயக்கம் தானே அது ஊழல் பிரிச்சவாளர்களிடமிருந்து தப்பித்து போய் ஏழை மக்களை வாழ வைப்பதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இயக்கம் தான் அதிமுக இரட்டைகளை யாரும் ஒழிக்க முடியாது அது வந்து புரட்சித்தலையின் புன்னகை கொடுத்த மந்திர தகடு அதை யார் டச் பண்ணாலும் குட்டிச்சர முடியும் ஒன்றும் பண்ண முடியாது இப்போ இந்த கச்சத்தீவு விஷயம் ஓடிட்டு இருக்கு ஆமாம் கச்சத்தீஷ் கச்சத்தீவு இந்திரா காந்தி அம்மா வந்து பிரதமரா இருக்கிறப்ப இவரை பிடிச்சி உள்ள விட பார்த்தாங்க சில கேஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமா பூச்சி என்னென்னமோ ஊழல் இருந்துச்சு அந்த அந்த இதை அது வேற அதுல இருந்தேன் ஒரு இருபது ஊழல் இருந்துச்சு அவர் மேலே சக்காரியாக பார்த்தாரு வேற வழி இல்லை இவர் தான் போய் பாதம் தாங்கினார் இவர் போய் இந்திரா காந்தி வந்து பாதம் தாங்கி விட்டா தான் ஸ்டாலின் அவர்களுக்கு அடிக்கடி பாதம் தாங்கினே வருது அவங்க அப்பா போய் இந்திரா காந்தியோடைய பாதத்தை தாங்கினார் பிற வந்து வந்ததுனால அந்த வார்த்தைகள் நல்லா வந்துருது அங்கே தாங்கினோடனே என்ன இந்த கேஸில் வந்து விட்டுருங்கம்மா கட்சி தொகுக்க நீங்கள் சொல்கிறபடி பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு இந்த எதுக்காக செஞ்சாங்களோ இலங்கை தமிழகம் இறங்கப்பட்டு செஞ்சாங்களா அதனால் இந்தியாவுக்கு லாபம்னு செஞ்சாங்களா இல்லை அதனால பெரிய கமிஷன்கள் புறப்பட்டதா அப்படிங்கிறது ஊர்ச்சி தமிழ் நம்ம பேச முடியாது அதை டோட்டலாக டோட்டலாக துரவப்பட்ட இந்தியாவுக்கு அவ்வளோதான் ராமாவன் தொகுதியில் இருந்து அஞ்சு ஓபிஎஸ் ஆமாம் எப்படி பார்க்கல அது அம்பி ஓபிஎஸ்னால் அவரை கேவலப்படுத்துறதுக்காக சதிகார அரசியல்னு பார்த்தீங்கன்னா சதி நிறைய நடக்கும் அதனால என்ன பண்ணாங்க அவரை நிற்கக்கூடாதுன்னு விரட்டி அடிச்சு அதை சில ஆட்கள் இருக்காங்க அங்கே அவருக்கு எதிரிகள் இருப்பாங்கன்னா எதிரிகள் பூரா ஓபிஎஸ் ஓபிஸ்ன்னு எடுத்தா அவருக்கே குழப்பம் வந்து வாபஸ் வாங்கட்டும்னு பார்த்தாங்க அவர் எத்தனை ஓபிஎஸ் வந்தாலும் லாங்க ஓபிஎஸ்னு வாபஸ் வாங்காமல் நிற்கிறார் அதுவே பெரிய வெற்றி தேனில டி வெற்றிட்டு என்னங்க தேடி தேனி நடைபெறும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே வந்து திலங்குற அங்க நின்று மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர் தேனி மக்கள் மனதில் ஒரு சும்மா சொல்லக்கூடாது எங்களுக்கு ஆகுதோ ஆகல உண்மை தான் சொல்ல முடியாது அவருக்கு தேனியில் ஒரு மரியாதை இருக்குது ஏன்னா தேனியில் எம்பியாக இருக்கும்போது நான் கூட போய் பிரச்சாரம் பண்ணியிருக்கேன் மக்கள் ஒவ்வொரு வீட்டிலையும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் போய் உட்காந்து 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 சரியாக இருந்தாலும் நல்லது துக்கம் எல்லாத்துக்கும் போய் பணங்களை நல்லா கொடுத்துட்டு வர பத்தாயிரம் இருபதாயிரம் செலவுக்கு சென்னுக்கு கல்யாணம் இந்த மாதிரி இன்னமும் தினகரனை மனசுக்குள்ளே கடவுள் மாதிரி நினைக்கிறவர்கள் ஒன்று அதனால தான் ஓரார் அவர் நிற்காம தினகரன் நீங்கள் நின்றுங்க இது உங்களுக்கு செல்வாக்கான ஏரியா சீரிசியாக சேச்சிடலாம் சொல்லி நிற்கிறாரு அவரும் நம்பிக்கையில் நிற்கிறாரு மக்கள் அவருக்குள்ள நம்பிக்கை வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் அதிமுக நீங்க பிரச்சாரத்துக்கு வரீங்க ஒரு சமயம் திமுக வந்து வடிவில் பிரச்சாரம் பண்ணாரு இப்போ இந்த பிள்ளைங்க வடிவில் வந்து திமுக சப்போர்ட்டா இருக்கிறாரு பிரச்சாரம் பண்ணுறது இல்லை அவருக்கு அரசியல் வந்து யோகம் மூலியமே ஏற்கனவே அவர் பயன்படுத்தாரு அவரை வந்து திமுகவில் சேர்த்தோன்னா அம்மா யார் எதுக்கு ஆபரேட்டர் பார்த்தாங்க எனக்கு தகவல் வந்து வீட்டில் இருந்தே வந்து என்னை கூட்டிகிட்டு போறாங்க எதுக்கு தெரியல பயந்தேன் அத்தி அம்மா கூப்பிட்றாங்களே ஏதாவது தப்பா அப்பிட்டமாக அடிக்க போகிறாங்க அப்புறம் வீட்டில் ஓட்டிட்டு போனால் வேறு மாதிரி மாதிரி இருந்து நம்ம போன இடம்லாம் வெற்றி நம்ம போன இடம்லாம் ஜெயிச்சிச்சு வடிவேல் போன கால் வச்சோடனே தோற்று போச்சு எல்லாமே தோற்றதுனால அவரே ராசி இல்லைன்னு அவரே முடிவு பண்ணி போகிறதில்ல அது மட்டும் இல்ல அவர் போகிறோம் எதுவுமே ஜெயிச்சதில்லை அதனால் முதலமைச்சரை கூட நீ அமைதியாக விசுவாசியாக இருங்க பிரச்சாரம் பண்ணோன்னா நாக்கில் சனி இருக்க கூட சொல்லிக்கலாம் அதிமுக அந்த தேர்தலில் எத்தனை இடத்துல வெற்றி பெறும்னு நினைக்கிறீங்க அத்தனை எத்தனை இடத்துல வெற்றி பெறும் திமுக எத்தனை இடத்துல இப்போ சொல்ல முடியாது ஜனங்கள் கூடுற பார்த்தா அவங்க நிற்கிற அத்தனை இடத்துலையுமே வெற்றி பெற மாதிரி இருக்குது கிட்டத்தட்ட இப்போ திமுகவும் வேகமாக வேலை செய்கிறாங்க கடுமையான பொய் பிரச்சாரம் நிறையா பண்ணுறாங்க வேறு விஷயங்கள்லாம் நடக்குது இருந்தாலும் ஆனால் அதிமுக திமுக எதிர்பார்க்கறத விட அதிகமான சீட்டுகளை பெறுவாங்க திமுக விட அதிக சீட்டு பெறுற கூட வாய்ப்பு இருக்கு திமுகவும் அதிமுக போட்டியே திமுக பிஜேபி போட்டியும் திமுகவுக்கும் அதிமுக பிஜேபியை போட்டியாக இல்லை அவங்கள வந்து எப்படின்னா ரொம்ப காலமாக முயற்சி பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் காண வேணும் தமிழ்நாடு ரொம்ப பிடிச்சி முடிச்சு பிரிச்சிருக்காரு அது மோடிக்கு ரொம்ப பிடிக்கும் காரணம் என்னென்னா அவர் ராமபக்தரு இங்கே ராமேஸ்வரம் இருக்கு அதிகமான விஷ்ணு கோயில்கள் இருக்கிறனால அவர் சுற்றுப்பயணம் பண்ணி ஒரு பாசத்தில் விசுவாசத்தில் இருக்கலாம் அல்லது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இவ்வளவு இந்த பிடிக்கிற ஒரு எண்ணம் கூட இருக்கும் அதனால் அவ்வளவு பயிராங்கம் இந்தியா பூரா நம்ம பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் இங்கே பெரியாருங்கிறாங்க அண்ணாங்கிறாங்க கடைசியாக அவங்க சொல்றாங்க தமிழ்நாடு ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது தொழிற்துறை பெரிய ஒரு ஒரு விசுவாசமிக்க ஒரு ஒரு தடவை பிடிச்சி நல்லது பண்ணிட்டால் வரிசையாக மறக்காமல் ஓட்டு போடுவாங்க நம்பிக்கை அவருக்கு இருக்குது அதனால் அவர் மூணாவது பெரிய கட்சியாக நம்ம இந்தியாவில் நம்ம தான் பிரதமராக இருக்கணும் ஆனால் நமக்கே வாய்ப்பு இல்லையாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார் டாக்ஸு கட்டுறதுல இந்தியாவிலேயே அதிகமாக மகாராஷ்டிரா தொழில் துறை பெரிய போச்சு ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் அறிவுபூர்வமான மக்கள் இப்போ கன்னியாகுமரியை எடுத்துக்கோங்க கன்னியாகுமரி தான் அப்போ அதிகமாக படித்தவங்க மிக தண்ணிய மிக்கவர்கள் ரொம்ப படித்து அறிவாளிகள்